வணக்கம் நண்பர்களே. இப்பொழுது கூட்டுக்கு ஓலை வைக்கும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
10 செகண்ட் ஓட கட் பண்ணிக்க. நான் வாய்ஸ் கட் பண்ணிக்கிறேன். நான் அடுத்து வாய்ஸை கட் பண்ணிக்கிறேன். யார் பேசுறாலும் பேசிக்கிட்டே இருக்கட்டும்.
இரண்டு ஓலைகள் சமப்படுத்தி
கட்டுற வரைக்கும் இப்போ கட்டுறத வந்து ஒரு செகண்டு அப்படின்னு பாட்டிக்க ஸ்டாப் பண்ணிக்க.
அந்த முடிச்சுகள்லாம் சமமாக முடிந்து வைக்கையில்
அடுத்து ரெண்டாவது கட்ட பொருளை எடுத்துக்க. புரியுதா இல்லையா சொல்றது?
இரண்டு கட்டுகள், அதாவது ஒரு ஓலை மட்டைக்கு இரண்டு கட்டுகள் கட்டும் பொழுது கயிறு இருக்கையில் ஓலை நழுவி கொண்டு கீழே வராமல் இருக்கும். இந்த முறையை கவனமாக பின்பற்றி கூட்டுகளுக்கு ஓலை வைக்கும் பணியை செய்ய வேண்டும்.
அப்படி சுற்றி சுற்றி சுற்றுறத கூட இருக்க, அப்படி சுற்றலாம் இருக்க வேண்டியதில்லை. அது முடிச்சு போடல. நான் பெரிய எடிட்டராக ஒளிப்பதிவாளராக இருக்கேன்.
அதாவது ஓலை மட்டைகள் வந்து ஈரப்பதம் இருக்க வேண்டும் வைக்கையில்.
அது 130 செகண்ட், அது 90 செகண்ட் வரும்.
ரொம்ப காய்ச்சலாக இருந்தால் நம்ம அமுக்கி வைக்கையில் வந்து நெறிஞ்சு உடஞ்சி போயிடும்.
ஒரு நிமிஷம் முடிஞ்சு 30 செகண்ட் காட்டுமா? அதோட கட் பண்ணிட்டு அடுத்த வீடியோ போட்டுக்கலாம்.
அந்த மாதிரி இல்லாமல் ஓலை வந்து ஈரப்பதத்தோடு இருக்கணும்.
ஸ்டாப் பண்ணிட்டு
இதுதான் இதில் கவனிக்க வேண்டிய விஷயங்கள்.
படிக்க அப்படியே படிக்க மேலே ஒரு நேரம் வச்சு எடுத்துக்கலாம். அடுத்த கட்டம் மேலே பண்ணல, அப்போ எடுத்து வச்சுக்கலாம். அப்படியே அப்படியே பிளேயிலே இரு.
மீண்டும் மற்றொரு காணொளியில் சந்திப்போம்.